Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முதுமலை புலிகள் காப்பகம் மசினகுடி வனக்கோட்டம் சிங்காரா வனச்சரகத்திற்கு உட்பட்ட மாவனல்லா பகுதியில் உலா வரும் புலி கடந்த சில நாட்களில் 2 மாடுகளை தாக்கிக் கொன்றது. பகல் நேரத்தில் உலா வந்த அந்த புலியை சிறுவன் உள்ளிட்ட சிலர் பார்த்துள்ளனர். அச்சமடைந்த மக்கள் புலியை பிடிக்க வலியுறுத்தியுள்ளனர். தொடர்ந்து வனச்சரகர் தனபால் தலைமையில் 20 வன ஊழியர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். புலியின் நடமாட்டத்தை கண்காணிக்க 24 தானியங்கி கேமராக்கள் வைத்துள்ளனர். மேல்கம்மநல்லி கிராம மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வனத்துறையினர் தங்கள் வாகனங்களில் பள்ளிக்கு அழைத்துச் சென்று வருகின்றனர். புலி நடமாட்டம் குறித்து வனத்துறையின் சார்பில் நேற்று காலை முதல் ஒலிபெருக்கியில் பொதுமக்களுக்கு அறிவிப்பு செய்து வருகின்றனர். அப்பகுதியில் உள்ள முட்புதர்களை வன ஊழியர்கள் பொக்லைன் உதவியுடன் அகற்றி வருகின்றனர். புலியின் நடமாட்டம் குறித்து தொடர்ந்து கண்காணித்து வருகிறோம். முட்புதர்கள் அகற்றும் பணியும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தானியங்கி கேமராக்களில் புலியின் உருவம் பதிவாகவில்லை. பொதுமக்கள் தனியாக வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
சுற்று வட்டார பொதுமக்களுக்கு ஒரு வனத்துறை சார்பாக அன்பான வேண்டுகோள். நேற்று முன்தினம் 2 பசுமாடுகள் புலி தாக்கி இருந்ததன் தொடர்ச்சியாக புலியின் நடமாட்டத்தை வனப்பணியாளர்கள் மற்றும் தனியார் கேமரா வைத்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். புலியின் நடமாட்டத்தை பதிவு செய்யவும் பொதுமக்களின் பாதுகாப்பும் கருத்தில் கொண்டு ஆற்றோர பகுதிகளுக்கோ GRK நிலம் பகுதிகளுக்கோ செல்ல வேண்டாம் என பாதுகாப்பு கருதி வனத்துறை சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாவனல்லா சுற்று வட்டார பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நேற்றைய முன்தினம் புலி தாக்கி 2 பசுமாடுகள் இறந்ததன் தொடர்ச்சியாக தொடர் கண்காணிப்பில் வனப்பணியாளர்களும் தனியாங்கி கேமராவும் வைத்து புலியின் நடமாட்டத்தை கண்காணித்து வருகிறார்கள். ஆகவே புலியின் நடமாட்டத்தை கண்காணிக்க உதவிடுமாறும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதியும் ஆற்றோர பகுதிகளுக்கும் GRK நிலம் சுற்று வட்டார பகுதிகளுக்கும் யாரும் செல்ல வேண்டாம் என அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். புலியின் நடமாட்டத்தை கண்காணிக்க உதவிடுமாறும் பொதுமக்களின் பாதுகாப்பு கருதியும் வனத்துறை சார்பாக இந்த அன்பான வேண்டுகோளை பதிவிடுகிறோம். நன்றி, வணக்கம்.